ஹை ஃப்ரெண்ட்ஸ், THALAPATHY Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் மூலமா அரசியல்ல கால் பதிச்சிருக்கிற நிலையில சிங்கம் சிங்களா தான் வரும் அப்படிங்கிற பாணியில கூட்டணி சேர்க்கறதுக்காக தான் அரசியலுக்கு வரல அப்படின்னும் மாற்றம் மட்டும்தான் தன்னுடைய குறிக்கோள் அப்படின்னு அவருடைய கட்சி தொண்டர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வர இருக்கிற தேர்தல்ல தனியா போட்டி அல்லது விஜய் தலைமையிலான கூட்டணிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னு அவருடைய தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்குது. தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு பத்தி பேசுற தவெக வட்டாரங்கள் தமிழக அரசியல் சூழலை ரொம்பவே தெளிவா வரையறுக்கிறாங்க. உங்களுக்கு டிஎம்கே முதல் எதிரினா ஏடிஎம்கே ரெண்டாவது எதிரி. ரெண்டு கட்சிகளுடைய ஆட்சி காலத்திலயுமே நடந்த சில சர்ச்சைக்குரிய சம்பவங்களை விஜய் தரப்பு மக்கள் மத்தியில முன் வச்சுட்டு வராங்க. இங்க என்னன்னா ஒரு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம், அங்க என்னன்னா ஒரு பொள்ளாச்சி பாலியல் விவகாரம், இங்க ஒரு அஜித்குமார் மரணம், அங்க ஒரு ஜெயராஜ் மரணம் அப்படின்னு ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளுடைய ஆட்சி கால நிகழ்வுகளை சுட்டி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்கேயும் ஊழல் அங்கேயும் ஊழல் அப்படின்னு ரெண்டு கட்சிகள் மேலேயுமே கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அதனால ஏடிஎம்கேவோட கூட்டணி சேர வாய்ப்பே இல்லை அப்படின்னு தவெக தரப்பு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததோடைய அடிப்படை நோக்கமே தமிழகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதான் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் ஆணித்தனமா சொல்லிட்டு வராங்க. குறிப்பா திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறது தான் அவங்களுடைய முதன்மை இலக்கா சொல்லப்படுது. தமிழக மக்களுக்கு இப்போ மாற்றம் தேவை. அந்த கனவை நனவாக்குறதுக்கு தான் தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு. ஊழலற்ற வெளிப்படையான ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க தவெக தொண்டர்கள். தமிழக மக்கள் திராவிட கட்சிகளுடைய ஆட்சி மேல அதிருப்தியில இருக்கிறதாவும் அவங்களுக்கு ஒரு புதிய தலைமை தேவை அப்படின்னு தவெக தரப்பு நம்புது. இந்த ஒரு சூழலை தான் தளபதி விஜய் அவர்கள் தான் தமிழக மக்களுக்கு கிடைக்கிற கடைசி நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் ரொம்பவே உணர்வு பூர்வமா பேசிட்டு வராங்க. சினிமால தன்னுடைய ஸ்டைலாலையும் சண்டை காட்சிகளாலையும் சிங்கிள் ஹீரோவாவே பயணம் பண்ண விஜய் அவர்கள் அரசியல்லையும் சிங்கிளாவே வந்து தமிழக அரசியல் களத்துல ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்குவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அவருடைய ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே வலுவா இருக்கு. கூட்டணி இல்லாம தனியா போட்டி போட்டு திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கத்தை உடைச்சு தமிழக அரசியல்ல புதிய அத்தியாயத்தை தொடங்குவாரா விஜய் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.